கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வார்த்தை பர்த்திமேயு என்கிற குருடனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வேலை என்னவென்றால், வழி அருகே உட்கார்ந்து போகிறவர்களிடத்திலும் வருகிறவர்களிடத்திலும் பிச்சை கேட்டுக் கொண்டிருப்பான். இப்படி அவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் ஒரு நாள் ஒரு செய்தியை கேள்விப்படுகிறான், நசரேயனாகிய இயேசு இந்த வழியாய் வருகிறார் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, நாம் இன்றைக்கு அந்த பர்த்திமேயுவினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நான்கு காரியங்கள் என்ன என்பதைத்தான் தியானிக்க போகிறோம். இப்பொழுது ஆண்டவர் வருகிறார் என்பதை அவன் கேள்விப்பட்டு விட்டான். அதுவரை பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் ஆண்டவர் வருகிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் அவன் பிச்சை கேட்கவில்லை, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று இரக்கத்திற்காக அவன் மன்றாடுவதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, முதலாவது காரியம், இந்த பர்த்திமேயுவினிடத்தில் எப்பொழுது என்ன கேட்க வேண்டும் என்று, யாரிடத்தில் என்ன கேட்க வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாயிருந்தான். பாருங்கள், ஜனங்கள் நடந்த போது பிச்சை கேட்டான். ஆண்டவர் வருகிறார் என்ற செய்தியை கேட்டபோது இரக்கத்தை கேட்டான். எனக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் எங்கே, எப்பொழுது, யாரிடத்தில் என்ன கேட்கிறோம் என்பதில் மிகவும் கவனம் தேவை. அன்றைக்கு அவன் குருடன் தான், ஆனால் எவ்வளவு தெளிவாய் இருந்திருக்கிறான் பாருங்கள். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவனை பேசாதிருக்கும்படி அநேகரால் அதட்டினார்களாம், ஆனால் அவனோ முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இப்படித்தான் இன்றைக்கு நமக்கும் கூட ஆண்டவரை நெருங்க நெருங்க பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்மை பயமுறுத்துகின்றன. எப்படி அன்றைக்கு பர்த்திமேயு ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று ஆண்டவருடைய இரக்கத்திற்காய் சத்தமிட்ட போது சுற்றியிருந்த ஜனங்கள் பேசாதே, அமைதலாயிரு என்று அதட்டி அவனை பயமுறுத்தினார்களோ, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில சூழ்நிலைகள், சில பிரச்சனைகள், சில மனிதர்கள், சில காரியங்கள் என்று ஏதோ ஒன்று நம்மை அடிக்கடி பயமுறுத்தி கொண்டே தான் இருக்கின்றன. இதிலும் ஆண்டவரிடத்தில் நாம் சேர வேண்டும் என்று நினைத்து ஆண்டவர் பட்சத்தில் நாம் ஒரு அடியை எடுத்து வைப்போம் என்று சொன்னால், இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், மனிதர்கள், சூழ்நிலைகள் என்று எல்லாம் நம்மை அதட்டி பயமுறுத்தி அந்த சத்தத்தை ஆண்டவருக்கு கேட்க பண்ணுவதற்கு தடையாய் அநேக காரியங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவனோ முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? இவர்களுக்கு பயப்படவில்லை என்பது அங்கு விளங்குகிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் அதட்டுகிற அந்த சத்தத்தை விட என் சத்தம் என் தேவனுக்கு கேட்க வேண்டும் என்பதில் தெளிவாய் இருந்தான் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் ஆண்டவரை நெருங்க நினைக்கும் போது பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள், சில காரியங்கள் என்று நம்மை பயமுறுத்தலாம். நம்முடைய வாழ்க்கை நம்மை பயமுறுத்தலாம். நம்முடைய கடன் பிரச்சனை நம்மை பயமுறுத்தலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் சோர்ந்து போகாதபடி முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த குணம் அன்றைக்கு பர்திமேயுவினிடத்தில் இருந்தது. இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். மூன்றாவதாக வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை அழைக்கிறார். அப்பொழுது அவன் செய்கிற காரியம் என்றா என்னவென்றால், உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை, அதாவது நான் இனி குருடன் என்று சொல்லப்படுவதற்கு தகுதி அல்ல என்ற அந்த வஸ்திரத்தை தூக்கி போடுகிறான். இது எதை குறிக்கிறது என்றால் விசுவாசத்தின் கிரியையை குறிக்கிறது. விசுவாசம் இருந்தது உண்மைதான். ஆகவே தான் அவன் ஆண்டவரை அழைத்தான். ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுக்க முடியும் என்று தான் ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று ஜெபித்தான். ஆனால் விசுவாசத்தை வைத்துக் கொண்டு அமைதியா இல்லாமல் அதை கிரியையில் வெளிப்படுத்தினான். இன்றைக்கு நாமும் இந்த கிரியையில் வெளிப்படுத்துகிற காரியம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த கிரியைகளில் கவனமாயிருப்போம். கடைசியாக ஆண்டவர் அவனிடத்தில் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அவன் எவ்வளவு சுருக்கமாய் அழகாய் தன்னுடைய தேவையை சொல்லுகிறான் பாருங்கள். ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்று. இதுவே நீங்கள் யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிப்பீர்கள் என்றால், முப்பத்தி எட்டு வருஷமாய் ஒரு மனிதன் பெதஸ்தா குளத்தண்டையில் இருப்பான். ஆண்டவர் வந்து உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் போது அவன் தேவையில்லாத காரியங்களையும் கடந்த கால கஷ்டங்களையும் சொல்லிக் கொண்டிருப்பான். ஆனால் இந்த இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அவன் சுருக்கமாய் கச்சிதமாய் என்ன தேவையோ அதை சரியாய் அழகாய் சொல்லி முடித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறான் பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மணிக்கணக்காய் ஜெபிப்பது நல்லதுதான். ஆனால் நம்முடைய பிரச்சனைக்காக நம்முடைய போராட்டத்திற்காக மாத்திரம் மணிக்கணக்காய் ஜெபித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் அந்த ஜெபம் வீணாய் போய்விடும். மாறாக ஆண்டவரே, இது எனக்கு தேவை, இதை செய்யும், நான் தேசத்திற்காக பல மணி நேரம் கதற விரும்புகிறேன், நான் அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக கதற விரும்புகிறேன் என்று சொல்லி நீங்கள் மற்றவர்களுக்காக கதறி உங்களுடைய காரியங்களை கச்சிதமாய் சொல்லுவீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன தேவையோ அது நிச்சயம் கொடுக்கப்படும். ஆகவே இந்த நான்கு காரியங்களை கற்றுக்கொண்டு அதன்படி செய்ய அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.